கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தை ஐம்பதாவது சங்கீதம் வசனம் பதினைந்தை வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். பல ஆண்டுகளுக்கு முன்னதாக சுவிசேஷகர் டேவிட் பென் என்ற ஒரு உத்தமமான ஒரு குரு இருந்தார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்திலே ஒவ்வொரு நாளும் மாலை கூட்டத்தை நடத்தி கொண்டு வந்தார். தொடர்ந்து முப்பது நாட்கள் நடத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இருபத்தி ஏழாவது நாள் இவர் கூட்டத்தை நடத்தி கொண்டு வரும் பொழுது அங்கிருந்த பிராமணர்கள் இவரை சுற்றிலும் நெருக்கி கேலி செய்தார்கள், ஏசினார்கள், பயங்கர நெருக்கடியை கொடுத்தார்கள். ஆனால் இவர் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. இவருடைய வழக்கம் என்னவென்றால், கூட்டத்தை முடித்துவிட்டு தன் அறைக்கு வரக்கூடிய வழியிலே அவர் யாரிடமும் பேச மாட்டார். கூட்டத்திற்கு போகும்பொழுதும் வரும்பொழுதும் அதுவே அவருடைய தியான நேரமாய் இருந்தது. யாரிடமும் பேச மாட்டார். இந்த பிராமணர்கள் நெருக்கடி கொடுத்த அந்த வேளையிலே மற்ற எல்லா பிரசங்கிமார்கள் சேர்ந்து அவரை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் ஒரு கலெக்டருக்கு மனு எழுதி கொடுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் டேவிட்டோ மிகவும் அமைதியாக இருந்தார்கள். மீண்டும் எல்லாரும் நெருக்கினார்கள். நீங்கள் ஒரு மனு எழுதி கொடுங்கள், நாங்கள் சென்று கொடுக்கிறோம் என்று அவரை நெருக்கினார்கள். உடனே அந்த உத்தமமான குரு டேவிட் ஒரு பேப்பரை எடுத்தார்.
எடுத்து சங்கீதம் ஐம்பது பதினைந்தை எழுதி அந்த பிரசங்கிமாரிடம் கொடுத்தார். அதை படித்தவுடனே எல்லாரும் வெட்கப்பட்டு போனார்கள். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நெருக்கடி இருக்கிறதா? உங்களை ஏளனமாய் பேசுகிறார்களா? வெறுத்து உங்களை ஒதுக்குகிறார்களா? கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை குடும்பத்தில் நெருக்கடி இருக்கலாம். நீங்கள் வாழக்கூடிய சமுதாயத்தில் ஒரு நெருக்கடி உங்களுக்கு இருக்கலாம். நீங்கள் வேலை செய்யக்கூடிய ஸ்தலத்தில் உங்களுக்கு நெருக்கடி இருக்கலாம், பாரங்கள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்திலே உங்கள் நெருக்கடியை, உங்கள் கஷ்டத்தை எழுதி கொடுங்கள். அவர் பார்த்து கொள்வார். நீங்கள் கலெக்டருக்கு மனு கொடுக்க வேண்டாம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு. ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன் என்று தேவன் சொன்னாரே. அன்பான தேவனுடைய ஜனமே, இந்த காலை நேரத்தில் சிந்தித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்ன நெருக்கடி வந்தாலும் அமைதியோடு தேவனுடைய சமூகத்திலே தெரியப்படுத்துங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களை இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான காலத்திலே, ஒரு ஆபத்து நிறைந்த காலத்திலே உங்களை விடுவிப்பார். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் சாமி. இந்த செய்தி கொடுத்த உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க ஆண்டவரே. என்ன நெருக்கடி வந்தாலும் சோதனை வந்தாலும் கலங்காதபடி உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து அமைதியோடு காத்திருக்க கிருபை தாரும். இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை கொடுங்க. எல்லா தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.